ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஒன்று ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது இடதுசாரிகள் வலியுறுத்தலால் கொண்டு வரப்பட்டது தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம். அது ஒன்றும் வேலைகள் செய்கிறதுக்கானது இல்லை, வேலை கொடுக்கறதுக்கான ஏற்பாடு. வேலை இருந்தால் செய்கிறதுங்கிறது இல்லை. கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னா அவங்க கேட்டால் கொடுக்கணும். ஒருவேளை வேலையே இல்லைன்னா கூட விண்ணப்பித்து பதினைந்து நாட்கள் வரை வேலை கொடுக்க முடியலைன்னா அவங்களுக்கு சம்பளத்தை மட்டுமாவது கொடுக்கணும். எனவே அது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு என்பதற்காக உத்தரவாதப்படுத்தப்பட்ட ஒரு சட்டம். ஆனால் ஆரம்பத்தில் இருந்தே பாஜகவுக்கு, மோடி அரசாங்கத்துக்கு இதில் ஒப்புமை இல்லை. அதனால தான் ஆரம்பத்தில் இதை வந்து ஹிஸ்டாரிக்கல் பிளண்டர் அப்படின்லாம் அவங்க சொன்னாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதில் மாற்றினாங்க. முதல்ல ஆரம்பத்தில் இருபத்தஞ்சு கோடி பேருக்கு வேலை என்று சொன்னாங்க. பிறகு ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தர் தான் அப்படிங்கிறதுனால பதினாலு கோடி பேர் தான், பதினோரு கோடி பேரை நாங்கள் வெளியே எடுத்துறோம்னு சொன்னாங்க. கோவிட் வந்த பிறகு நீங்கள் அறுபதாயிரம் கோடி ஒதுக்கி அது போதுமானதில்லைன்னு ஒரு லட்சம் கோடிக்கு மேலே அந்த ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதுதான் கிராமப்புறத்தில் மிகப்பெரிய அளவிற்கு இந்த பட்டினியையோ பட்டினி சாவுகளையோ தடுத்தது என்று உறுதியாக சொல்ல முடியும். அதுக்கு பிந்தைய காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அறுபத்தையாயிரம் கோடி போன ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு ஒதுக்கீடு செஞ்சாங்க. அது போதுமானதாக இல்லை. எனவே எண்பத்தி ஆறாயிரம் கோடி என்று அதை ரிவைஸ் பண்ணாங்க. அதுலேயே நிறையா பிரச்சனை இருந்தது. உரிய நேரத்தில் அவங்க வந்து சம்பளம் கொடுக்க முடியாத நிலைமையெல்லாம் இருந்தது. இந்த பின்னணியில் தான் இப்போ கடந்த பட்ஜெட்லையும் வெறும் எண்பத்தாறாயிரம் கோடி. இதில் என்னன்னா பணவீக்க விகிதம் கிட்டத்தட்ட பத்து சதவீதமாக இருக்கும்போது அந்த பத்து சதவீதம் அளவுக்கு கூட அவங்கனால உயர்த்த முடியலை அப்படிங்கிற நிலைமை இருந்தது. எந்திரங்களை வைத்து வேலை செய்து கொள்ளலாம் என்று மாற்றியது. மெட்டீரியல் காம்போனன்ட், ஒரு வேலை செய்யும் போது அதுக்கான பொருட்களும் தேவைப்படும் இல்லையா, அதுக்கான காம்போனண்ட்டை அதிகப்படுத்துகிறாங்க. இதனால எல்லாம் ஒன்றிய அரசாங்கம் கொடுப்பதற்கு பதிலாக மாநில அரசாங்கத்தினுடைய பங்கு அதிகமாச்சு. இப்ப இதெல்லாம் செய்து விட்ட பிறகும் கூட கிட்டத்தட்ட ஐயாயிரத்திலிருந்து ஆறாயிரம் கோடி ரூபாய் அவங்க மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை கொடுக்காம வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கோடி பேரை இதுல இருந்து நீக்கினாங்க. ஏகப்பட்ட அநியாயம் பண்றாங்கன்னு வச்சுங்க. ஆதார் கார்டை கொடுக்கணும், ஃபோன் வந்து ஸ்மார்ட் போனாக இருக்கணும், அதுல கைரேகை வைக்கணும். அப்போ கிராமப்புறங்களில் போதுமான நெட்வொர்க் இருந்தால் தானே அதை பண்ண முடியும். அது இல்லாதனால குளறுபடி என்றெல்லாம் இருந்தது. பட்ஜெட்டில் ஏன் போதுமான நிதி ஒதுக்கலைன்னு கேட்டால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது டிமாண்ட் ட்ரிவன், எவ்வளவு கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அதிகப்படுத்தணும். எனவே அவங்க கேட்கறதுக்கு தகுந்த மாதிரியா அதிகப்படுத்துவோம்னு சொன்னாங்க. இப்போ அதையும் பண்ணலை. கிராமப்புற வேலை உறுதி அளிப்பு திட்டத்துக்கு வர்ற பட்ஜெட்லையாவது முறையாக ஒதுக்கீடு செய்யணும். இப்போ மாநிலங்களுக்கு தேவையானதை அனுப்பணும். கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய கிராமப்புற குடும்பங்கள் அத்தனைக்கும் கொடுக்கறதுக்கு ஒரு எண்பத்தாறாயிரம் கோடி தான் ஒதுக்கீடு பண்றாங்க. ஆனால் பெருமுதலாளிகளுக்கு ஒரு ஆண்டுக்கு ரெண்டு லட்சம் கோடி கடனை தள்ளுபடி பண்றாங்க. மத்திய அரசினுடைய இந்த நடவடிக்கை கண்டனத்துக்குரியது. பல ஏரியாக்கள்ல இன்னும் கூட முழுமையான அவங்களுக்கான நூறு நாள் எங்கேயுமே இதுவரை கொடுக்கலங்க. முப்பது நாள், முப்பத்தஞ்சு நாள், ஐம்பது நாள், அதிகபட்சம் ஐம்பத்தாறு நாள்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே மாநிலங்கள் மிகப்பெரிய நிதி நெருக்கடியில் எல்லா மாநிலங்களுமே சிக்கி தவிக்குது. இந்த பின்னணியில உடனடியாக நிலுவைத் தொகையை மாநிலங்களுக்கு உடனடியாக கொடுக்க வேண்டிய அவசியம் ஒன்றிய அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அதை செய்ய வேண்டும்.